Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே பூம்புகாரில் காணும் பொங்கலை முன்னிட்டு திரண்ட சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டு மகிழ்ச்சியுடன் பொழுதை கழித்து சென்றன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரில் வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலம் அமைந்துள்ளது. இங்கு சிலப்பதிகாரத்தின் பெருமையை போற்றும் வகையில் 1973ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி கோவலன் கண்ணகி வாழ்ந்த பூம்புகாரை பெருமைப்படுத்தும் வகையில் சிலப்பதிகார கலைக்கூடம், கோவலன் கண்ணகி மாதவி நுழைவாயில்கள், நெடுங்கால் மன்றம், பாவை மன்றம், சிற்ப கலையுடன் கூடிய அழகிய குடியிருப்புகள், தங்கும் விடுதிகள் அமைக்கப்பட்டு கோவலன் கண்ணகி வாழ்ந்த பூம்புகாரை கலைநயத்துடன் கண்முன் நிறுத்தினார். தற்போது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ரூபாய் 27 கோடியே 60 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பூம்புகார் சுற்றுலா தலம் சீரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காணும் பொங்கலை முன்னிட்டு இன்று பூம்புகார் கடற்கரையில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குடும்பத்தினருடன் சிலப்பதி கலைக்கூடம், காவேரி கலக்கும் இடங்களுக்கு சென்று கடலில் குளித்தும் காணும் பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி சென்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை பூம்புகார் சுற்றுலா அலுவலர் கஜேந்திரகுமார் தலைமையில் சுற்றுலா அலுவலர்கள் செய்திருந்தனர். பூம்புகார் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.